தமிழர்களுக்கு வணக்கம். பாம்பின் நாக்கை பிடிக்க முயற்சிக்கும் சிறுமி பார்வையாளர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய காணொளி. பாம்பின் நாக்கினை பிடிக்க முயற்சிக்கும் சிறுமி தொடர்பாக காணொளிகள் பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. இவ்வாறு பகிரப்பட்ட காணொளிகளை பார்த்தவர்கள் பலர் பலவிதமான கேள்விகளையும் எழுப்பி வருகின்றார்கள். எவ்வாறு அந்த சிறுமியை பாம்புடன் விளையாடுவதற்கு அவர்களுடைய அந்த சிறுமியுடைய பெற்றோரோ அல்லது உறவினர்களோ அல்லது அந்த காணொளியை பதிவிட்டவர்களோ எதற்காக விட்டார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பி வருகின்றார்கள். விளையாட்டு வினையாகும் என்ற பழமொழியும் இருக்கின்றது. அந்த வகையை தான் இந்த சிறுமியை அவர்கள் விளையாட்டாக அந்த பாம்புடன் விளையாட விடுகின்றார்கள். ஆனால் அந்த சிறுமியோ அந்த பாம்புடைய நாக்கை பிடிப்பதற்காக முயற்சியில் ஈடுபடுகின்றார். எனினும் அந்த பாம்பு கொத்தாது என்று அவர்கள் நினைத்திருந்தாலும் எதேர்ச்சியாக ஏதேனும் அந்த பிள்ளைக்கு நேர்ந்து விட்டால் என்ன நடக்கும் என்ற கேள்வியும் எழுகின்றது. அந்த வகையில் தான் இந்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றதை அடுத்து பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைதளங்களுடன் மக்கள் ஒன்றிணைந்து காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது டிக்டாக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளம், ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்கள் மக்கள் பாவனையில் அதிகமாகவே இருக்கின்றது. அனைவரும் தங்களுடைய பொழுதுபோக்கு நோக்கோடு சமூக வலைதளங்களை பாவிக்கின்றார்கள். சிலரோ பலவிதமான பல தகவல்களை வெளிக்கொண்டு வருவதற்காக இந்த சமூக வலைதளங்களை பாவிக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்றவர்களும் இருக்கின்ற மத்தியில் சிலரோ இந்த சமூக வலைதளங்களை தவறான முறையிலும் கொண்டு செல்கின்றார்கள். குறிப்பாக போலியான விளம்பரங்களை அமைத்து போலியான பண மோசடியில் ஈடுபடுகின்ற செயற்பாடுகள், அவ்வாறான செயற்பாடுகளுக்கும் இந்த சமூக வலைதளங்களை பாவனையை கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது இன்றைய காலகட்டத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் போன்றவற்றில் அதிகமாக தங்களுடைய காணொளிகளை பதிவு செய்கின்றார்கள். பார்வையாளர் இதனூடாக அவர்கள் தங்களுக்கான பார்வையாளர்களையும் அதிகரித்து செல்கின்றார்கள். இதை அவர்கள் தற்பொழுது தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கட்டமாகவே மாற்றி அமைத்துக் கொள்கின்றார்கள். அந்த வகையில் தான் சமூக வலைதளங்களில் அதிகமாக அக்கறையுடையவர்கள் தங்களுடைய பிள்ளைகளையும் சிறு வயதிலிருந்தே அந்த சமூக வலைதளங்களின் ஊடாக வளர்த்து வருகின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகளை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், தங்களுடைய பிள்ளை பிரபல்யமாக வேண்டும் என்பதற்காக அவர்களிடம் விளையாட்டாக சில வினை தரக்கூடிய விடயங்களை எல்லாம் செய்வதற்கு அனுமதிக்கின்றார்கள். அவ்வாறுதான் இப்பொழுது ஒரு சிறுமி ஒருவருடைய கையில் பாம்பு ஒன்றினை கொடுத்துவிட்டு அந்த பாம்புடன் விளையாடும் பொழுது அவர்கள் காணொலியாக அதை பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பகிர்கின்றார்கள். இந்த காணொலியை பார்க்கும் பொழுது அந்த சிறுமி அந்த பாம்பை பிடித்து விளையாடுகின்றார். அந்த பாம்பு அந்த சிறுமியிடமிருந்து வெளியே போவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுது. ஆனால் அந்த சிறுமியோ அந்த பாம்பை ஒரு வழி செய்துவிட மாட்டேன் என்றது பாம்புடைய வாலை பிடித்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாத அந்த பாம்பு தன்னுடைய நாக்கினை வெளியே நீட்டும் பொழுது அந்த சிறுமி அந்த பாம்புடைய நாக்கினை பிடிப்பதற்காக முயற்சிக்கின்றார். இதை பார்ப்பவர்கள் எவ்வாறு ஒரு சிறுமியிடம் பாம்பை கொடுத்து விட்டு விளையாடுவதற்கு அவர்களுடைய பெற்றோர்களோ அல்லது அந்த காணொலியை பதிவு செய்தவரோ அனுமதித்தார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பி வருகின்றார்கள். கிட்டத்தட்ட இந்த காணொலியை பார்க்கும் பொழுது அந்த சிறுமி 2 வயது தான் இருக்கும். ஆனால் அந்த சிறுமியும் பாம்பிற்கு எந்த விதமான பயமும் இன்றி இவ்வாறு அந்த பாம்புடன் விளையாடுவது என்பது அவர்களுடைய தாயார் அந்த பாம்பு கொத்தாது என்ற ஒரு நோக்கில் அந்த பிள்ளையிடம் பாம்பினை கொடுத்து விளையாடுவதற்காக அனுமதித்தார்களா அல்லது அவர்கள் தங்களுடைய பிள்ளையை பிரபல்யமாக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செயற்பாட்டில் ஈடுபட்டார்களா என்று சமூக வலைதளங்களில் பலர் கேள்விகளை எழுப்பி வருகின்றார்கள்.
எனினும் விளையாட்டு வினையாகும் என்ற பழமொழியும் இருக்கின்றது. அவ்வாறு அந்த பிள்ளைக்கு ஏதேனும் நேர்ந்து விட்டால் என்ன செய்வார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பி வருகின்றார்கள். ஆனாலும் அந்த சிறுமியுடைய காணொளி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்ற நிலையில் அதனை பார்ப்பவர்களும் அதிகரித்தே செல்கின்றார்கள். குறிப்பாக சிறுவர்களை இவ்வாறு நாங்கள் சமூக வலைதளங்களுக்கு கொண்டு வரும் பொழுது அவர்களுடைய எதிர்காலத்தில் பல கேள்விகள் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த சிறுமியை சிறு வயதிலிருந்தே இவர்கள் இவ்வாறு சமூக வலைதளங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதனை ஒரு சரியான முறையில் கொண்டு செல்லலாம். பிள்ளையுடைய படிப்பு சம்பந்தமாக கொண்டு செல்லலாம், அல்லது வேறு பிள்ளைக்கு இருக்கின்ற திறமைகள் ஊடாக சமூக வலைதளங்களுக்கு பிள்ளையை அறிமுகப்படுத்தலாம். அது இல்லாமல் இவ்வாறான ஒரு வினோதமான செயற்பாடு, விசித்திரமான செயற்பாட்டின் மூலம் பிள்ளைகளை அறிமுகப்படுத்துவது என்பது சமூக வலைதளங்களில் சிறு வயதிலே அந்த பிள்ளை பல கேள்விகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி நேரிடுகின்றது. சமூக வலைதளங்களை பாவிப்பது தவறில்லை, ஆனால் அதனை சரியான முறையிலும் சரியான விதத்திலும் பாவித்தால் அதனால் எந்த விதமான விளைவும் ஏற்படாது. குறிப்பாகவே இன்றைய காலகட்டத்தில் ஒரு புதிய செய்திகளை அறிவதோ அல்லது ஒவ்வொரு நாடுகளில் இடம்பெறுகின்ற வினோதமான விசித்திரமான செயற்பாடுகளை நாங்கள் அறிவதற்கும் சமூக வலைதளங்கள் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. நாங்கள் எங்கோ ஒரு தொலைவில் நடக்கின்ற ஒரு விடயத்தினை உடனடியாக அறிந்து கொள்வது என்றால் எங்களுக்கு சமூக வலைதளம் தான் ஈஸியான ஒரு வழியாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் ஒவ்வொருடைய மனித வாழ்க்கையிலும் சமூக வலைதளங்கள் என்பது முக்கியமான ஒன்றாக இருந்தாலும் நாங்கள் அதனை கட்டுப்பாட்டுடனும் எங்களுக்கு தேவையான செயற்பாடுகளுக்கு மட்டும் அதனை பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24 7.com எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.